Hi students, welcome to Chennai IAS Academy. Today நம்ம தினத்தந்தி நியூஸ் பேப்பரில் வெளிவந்த TNPSC வெளியிட்டுள்ள 3 ஷார்ட் நோட்டீஸ், அதாவது 3 டிஃப்ரெண்ட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் பார்க்குறோம். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC அவங்களுடைய ஆனுவல் பிளானரில் வெளியிட்ட அறிவிக்கையின் அடிப்படையில் 3 எக்ஸாம்ஸ், அதாவது ஏப்ரல் மே மந்தில் நடக்க வேண்டிய 3 டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ஸுடைய ஷார்ட் நோட்டீஸ்க்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பைன்ட் ஜியாலஜி சப்பார்டினேட் சர்வீஸ், ஓகேவா? இது என்னைக்கு டேட் நடக்க போகுது அப்படி பார்த்தீங்கன்னா November 20 and November 21, இந்த ரெண்டு டேட்டுகளில் தான் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. இதோட online application start from 24, sorry 25 August, அதாவது இன்றைக்கி டேட்டில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. இதோடைய வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட், என்னென்ன ரிசர்வேஷன், என்ன எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ், எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களுடைய வெப்சைட்டில் மேபி இன்றைக்கி வெளியிட வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அதை ஒரு தனியாக வீடியோ பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவதான ஷார்ட் நோட்டீஸ் வேறு எக்ஸாம்ஸ்க்கான Principal Industrial Training Institute and Assistant Director of Training in Tamil Nadu Employment and Training Service, okay. இதுவும் பார்த்திங்கன்னா அதே நவம்பர் தான், ஆனால் நவம்பர் 7 அந்த டேட் நடக்க போகுது. இதுக்குரிய ஆன்லைன் அப்ளிகேஷனும் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. அது லாஸ்ட் டேட் பாருங்கள், 24 செப்டம்பர், இதுதான் வந்து லாஸ்ட் டேட். இதுக்குரிய ரிசர்வேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இதுவுமே நவம்பர் மந்த் 6 அந்த டேட்டில் வந்து நடைபெறுது. அப்போ மூணுமே டிஃப்ரெண்ட் எக்ஸாமினேஷன், ஓகேங்களா? இது வந்து அவங்களுடைய ஆனுவல் பிளானர், TNPSC வெளியிட்ட ஆனுவல் பிளானரின் அடிப்படையில் ஏப்ரல் அதுக்கப்புறம் மே இந்த 2 மந்தில் நடக்க வேண்டிய கிட்டத்தட்ட TNPSC ஆனுவல் பிளானரில் 2021க்காக கிட்டத்தட்ட 42 எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் 3 எக்ஸாமினேஷனை ஒரு ப்ரியாரிட்டியின் அடிப்படையில் 3 டிஃப்ரெண்ட் எக்ஸாமினேஷனை கால் விட்டுருக்காங்க, ஓகேவா? இதுக்கு அடுத்தபடி நீங்கள் ஆனுவல் பிளானர் கூட டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் அடுத்தபடியாக இருக்க வேண்டியது நம்ம அவரோட எதிர்பார்த்துருக்கிற குரூப் 2 எக்ஸாமினேஷன் தான். அதனால் கூடிய விரைவில் குரூப் 2 எக்ஸாமினேஷனை வந்து படிப்படியாக அவங்களோட, அதாவது எடுத்த உடனே குரூப் 2 வெளியிடாமல் எது எது ப்ரியாரிட்டியோ அதை ஃபஸ்ட்டு வெளியிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து படிப்படியாக ஒவ்வொரு எக்ஸாமும் வெளியிட்டிருக்கிறாங்க, ஓகேவா? TNPSC வந்து செயல்படாமல் இருக்கிறது, இந்த வருஷம் எந்த கால்ஃபரும் வராது, இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதையுமே மனசுல வாங்கிக்கிறாதீங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக கால்ஃபர் வராமல், ஏன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் இருந்தால் தான் நம்ம ஒரு குட் கவர்னன்ஸே வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு போக முடியும், ஓகே? அதனால் வந்து எப்போவுமே அதாவது என்னது கவர்னன்ஸ் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் கண்டிப்பாக கால்ஃபர் வராமல் எங்கேயும் போக போகிறது கிடையாது. ஆனுவல் பிளானர் அடிப்படையில் கூடிய விரைவிலே குரூப் 2 அதுக்கப்புறம் குரூப் 4 நோட்டிஃபிகேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். 3 டிஃப்ரெண்ட் எக்ஸாமினேஷன், இதுக்குரிய குவாலிஃபிகேஷன், அதாவது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இந்த 3 டிஃப்ரெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரியாரிட்டி, அதாவது ஒரு பர்டிகுலர் குவாலிஃபிகேஷன் இருக்க மேபி வாய்ப்பு இருக்குது. அதனால் அதோட தனியாக வீடியோவை பார்த்துக்கலாம். Thank you.